எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விரும்பிய நபர்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரீக பரிகாரம் இது என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதாவது அட்டகர்மங்களிலே முதல் நிலையாக வருவது வசியம் என்று அழைக்கக்கூடிய இந்த வேலை. வசியத்தில் நிறைய வகைகள் இருக்கு. ராஜவசியம், ஜனவசியம், மிருக வசியம், தேவதை வசியம் அப்படின்னுட்டு நிறைய வகைகள் இருக்கு. அதில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மனித வசியம், ஜனவசியம் என்று சொல்ற அந்த பிரிவுகளில் இந்த ஒரு தாந்திரீகம் வரும். இதை பயன்படுத்தி நம்மளை வெறுக்கிற நபர்களையும், நம்மளை வந்து வேணாம் அப்படின்னு ஒதுக்குற நபர்களையும், நம்மக்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களையும் நம்மோடு இணக்கமாக கொண்டு வர வைக்க முடியும், நம்மோடு அன்பாக பேச வைக்க முடியும். நல்ல முறையிலே நம்முடைய வழிக்கு வம்புக்கு வராமல் இருப்பதற்கு இதை செய்யலாம். விநாயகரினுடைய வடிவங்கள்ல இந்த வீர கணபதி வடிவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். விநாயகருக்கு நிறைய வடிவங்கள் இருக்கு. அதில் வீர கணபதி வடிவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வடிவமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீர கணபதி வடிவம் அப்படிங்கிறது நிறைய வகையில பயன்படுது. நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடிய எதிரிகளை நம்மிடம் இருந்து அண்ட விடாமல் காப்பது இந்த வீரகணபதி வடிவம். கண் திருஷ்டியை நீக்குது. நம்மளால ஒரு காரியத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது அந்த காரியத்தை செய்ய வச்சு நம்மளுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்க வைக்கிறது இந்த வீரகணபதி வடிவம். வீரக வீரகணபதி விக்கிரக வடிவத்தை அல்லது வீரகணபதியினுடைய புகைப்படத்தை நாம் வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்குங்கிறதுல ஐயமில்லை. பொதுவாக வீட்டோட வாசல்ல இந்த கண்திருஷ்டி விநாயகரனோட புகைப்படத்தை மாட்டி வைக்கிற வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. அந்த கண்திருஷ்டி கணபதியை தான் வீர கணபதி அப்படிங்கிற பெயரால சொல்றோம். அது நம்ம இன்னைக்கு வந்து கண் திருஷ்டி விநாயகர், கண் திருஷ்டி விநாயகர் அப்படின்னு சொல்றோம். கையில வந்து ஆயுதங்களை ஏந்தி அவர் வந்து காட்சி அளிப்பார்.
இந்த வீர கணபதி அப்படிங்கிறவர் விநாயகரினுடைய உடைந்த தந்தங்களிலிருந்து வெளிப்பட்டவர் தான் இந்த வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. கையில ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடியவர். பொதுவா இவர் உக்ர ரூபம். உக்ர ரூபங்களை கொண்ட தெய்வங்களை வணங்கும் போது ரொம்ப கவனமா வணங்கணும், ரொம்ப ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றி வணங்கணும். அப்படி நம்ம முறையா அனுஷ்டான விதிகளை பயன்படுத்தி வணங்கும் போது நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. பொதுவா இந்த ஒரு வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை நாள் அல்லது அமாவாசை தினங்கள்ல மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த ஆறு டு பத்து இந்த டைம்ல இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு வீட்டில் இருக்கிற நபர்கள் யாரும் வெளியே செல்ல செல்லக்கூடாது. இது ரெண்டு வகையான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்கிற திருஷ்டியை நீக்கவும், எதிரிகள் நம்மளுடைய வம்புக்கு வராமல் இருக்கவும், நம்மளுக்கு பிடித்தமானவர்கள் நம்மிடத்துல வந்து சேரவும் இதை வந்து பயன்படுத்தலாம். பொதுவா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமையா வெள்ளிக்கிழமையா வீட்டில் விளக்கேற்றுங்க, பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி நம்ம வீர கணபதி, அதாவது கண்திஷ்டி கணபதி எங்க வச்சிருக்கோமோ வீட்டுக்கு வெளியில வச்சிருந்தோம்னா அங்கேயும் போயிட்டு ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி அடிச்சு அங்கேயும் ஒரு விளக்கு போட்டுருங்க. ஒரு விளக்கு போட்டு சாம்பிராணி போட்டு கும்பிட்டுருங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னு சொன்னா நாம வந்து விநாயக பெருமானுக்கு எப்பயுமே இந்த வீர விநாயக பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களை வச்சு கும்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா, தொடர்ந்து பதினோரு நாள் சிவப்பு நிற மலர்களை வச்சு கும்பிட்டுட்டு வந்தோம்னா விரும்பியவர்கள் உங்களை வந்து அடைவார்கள். ஏன்னா சிவப்புங்கிறது வசிய நிறம். பொதுவாக தெய்வங்களுக்கு ஏன் சிவப்பு நிற பூக்களை போடுங்கன்னு நாம சொல்றோம் அப்படின்னா, சிவப்பு என்பது வசிய நிறம். இந்த கண்டிஷ்டி கணபதிக்கே உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கிற அந்த கண்டிஷ்டி கணபதிக்கே ஒரு விளக்கு போட்டு சாயங்காலம் கண்டா இந்த ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் ஒரு விளக்கு போட்டு சிவப்பு நிற மலர்களை வச்சு கும்பிட்டு ஓம் வீர கணபதியே நமக, ஓம் வீர கணபதியே நமக, ஓம் வீர கணபதியே நமக அப்படின்னுட்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு விளக்கு போட்டுட்டு அந்த சிவப்பு மலரால சுவாமி அர்ச்சித்துட்டு வணங்கிட்டு நீங்க முழு மனதோடு நான் வந்து இந்த நபரை என்னிடம் கொண்டு வா, அழைத்து வா, அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த நபர் நிச்சயமாக பதினோரு தினங்களில் உங்களை வந்து அடைவார் என்பது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக வருவாங்க. உங்களை வந்து வெறுத்துட்டு போனவங்க, உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க, நீங்கள் நீங்கள் விரும்பக்கூடியவர்கள், அதாவது இது எல்லாமே நன்மைக்கு தாங்க. இது வந்து எல்லாமே நன்மைக்கு மட்டுமே. அவர்கள் வந்து உங்களை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போகும்போது இதை நாம் பயன்படுத்தும் போது அந்த நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களை வந்து சேருவார்கள். சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி இப்படி செய்யறதுனால வீட்டில் இருக்கிற தீய சக்தியினுடைய பாதிப்பும் நீங்குது. தீய சக்தி எந்த விதத்தில் இருந்தாலும் நீங்கிவிடும். அதே நேரத்தில் கண் திருஷ்டியும் நீங்கிவிடும். அதே மாதிரி சூடம், அதாவது கற்பூரம் இருக்கும் இல்லையா, அதில் எட்டு கற்பூரத்தை வாங்கிக்கோங்க. எட்டு கற்பூரத்தை வாங்கி இந்த செவ்வாய்க்கிழமை அல்லது அமாவாசை தினங்கள்ல அந்த அந்த டைமிங் சொன்ன இல்லையா, மாலை ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள மனதார வீர கணபதியை வேண்டிக்கிட்டு மனதார வீர கணபதியை வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு எங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான பிரச்சனையும் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு உங்களோட வீட்டையே மூணு முறை சுற்றி வர வேண்டும். இன்றைக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டாக போச்சு, சுத்த முடியாது. இல்லைன்னா ஜாயிண்ட் ஹவுஸ், ஒவ்வொன்றும் ஜாயிண்ட் ஹவுஸாக போச்சு, அப்போல்லாம் சுத்த முடியாதுன்னா அப்படியே நின்றுட்டு வீட்டு முன்னாடியே நின்றுட்டு உங்களோட கையில் வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழம் சுற்றுற மாதிரியே நீங்கள் ஒரு மூணு முறை சுற்றிருங்க. வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை சுற்றிருங்க. சுற்றிட்டு வீரகணபதியை மனசார நினச்சிட்டு வீட்டுக்கு வெளியில் அந்த எட்டு கற்பூரத்தையை வச்சு நீங்கள் வந்து கொளுத்த வேண்டும். இப்படி அந்த சூடம் எரியும் போது உங்கள் வீட்டிலையோ அல்லது வீட்டில் இருக்கிற நபர்கள்கிட்டயோ பிரச்சனை பண்ணுறவங்க, சுருக்கமாக சொன்னால் எதிரி தொல்லை அப்படின்னு சொல்றது. இப்படி எதிரி தொல்லையால் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு வரவங்க யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்களினுடைய அந்த கெடு பார்வை, கெடு பலன்கள், உங்களை கெ உங்களை கெடுக்கணும்னு செய்யற விஷயங்கள் எல்லாமே நீங்கிடும், கண்டிப்பாக நீங்கும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு கும்பிட்டு வாங்க. ஏவல், பில்லி, சூனியம், திருஷ்டி இது எல்லாமே நீங்கும். எந்த விதமான பாதிப்பும் உங்களை அண்டாது. இது எல்லாத்துக்குமே ஹோல். எதிரி பிரச்சனையிலிருந்தும் உங்களை காக்கும், விரும்பியவர்களையும் உங்ககிட்ட அழைத்து வர செய்யும், திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியத்திலிருந்தும் நீக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுத்தி உங்களால் வெற்றி காண முடியும். ஸோ ஒரு எட்டு சூடத்தை வைத்தும் சிவப்பு நிற மலர்களை வைத்தும் செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஒரு ஒரு பரிகார விஷயத்தை செய்து பயனினை அடையுங்கள். நிச்சயமா நூறு சதவீத அளவுக்கு உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்கிறதுல ஐயமில்லை. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.